இயேசு கிறிஸ்துவை இன்னைக்கு நம்ம சுமந்துக்கிட்டு வந்திருக்கிறோம். நம்மகிட்ட இயேசு கிறிஸ்து என்கிற உடன்படிக்கை பெட்டி இருக்கிறார். ஒரு காலகட்டத்தில், நான் சொல்லுகிறது புதிய ஏற்பாட்டின் காலத்தில், இந்த பெட்டியை சுமக்கிறவர்களாக, அந்த பெட்டிக்குரியவர்களாக அப்போஸ்தலர்கள் காணப்பட்டார்கள். அப்போஸ்தலர்களை தொட்டவங்களுடைய கதையெல்லாம் நீங்க பாருங்க. அப்போஸ்தலர்கள் எந்தெந்த ஊருக்குள்ளெல்லாம் போனாங்களோ அந்தந்த ஊருக்குள்ளெல்லாம் கலக்கம் உண்டாயிற்று. வசனம் சொல்லுது, உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள். அப்போஸ்தலர் எங்கெங்கெல்லாம் கால் வச்சானோ அந்தந்த சிட்டிலெல்லாம் கலக்கம், அந்தந்த சிட்டிலெல்லாம் ஒரு பரபரப்பு, ஏதோ ஒரு அந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்குது. அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஊரே அல்லோகலப்படுது. இது சரியா? அதுதான் அந்த இடத்துல எழுப்புதலுக்கு காரணமாக இருந்தது. அப்போஸ்தலர் மேல கை வச்சிருக்க கூடாதுங்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏன் இவங்களை தொட்டோம் பாருங்க. பவுலையும் சீலாவையும் சிறைச்சாலையில போடுறாங்க. அவன் முடிவெடுத்தா, இவனை ஏன் நம்ம தொட்டோங்கிற இடத்துக்கு வந்துட்டான் அவன். ஐயோ, நம்ம இவனை தொற்றுக்க கூடாது. ஏன் அன்னைக்கு நைட்டு நடந்த சம்பவம் அப்படி. அன்னைக்கு நைட்டு சிறைச்சாலையின் கதவுகள்லாம் உடைக்கப்பட்டு போச்சு. கடைசியில் அவன் நீங்க தயவு செஞ்சு போங்கன்னு சொல்லி அனுப்பி விடுறான். அவன் சொல்றான், பவுல் சொல்றான், எல்லாருக்கும் முன்னாடி பகிரங்கமா கூப்பிட்டுட்டு மறைமுகமா அனுப்ப பாக்குறீங்களா? இதுதான் உடன்படிக்கை பெட்டி வச்சிருக்கிறவனுக்குள்ள இருக்கக்கூடியதான ஒரு பவர். அன்னைக்கு அப்போஸ்தலர்கிட்ட காணப்பட்டதான அந்த ஒரு வல்லமை, உடன்படிக்கை பெட்டிக்குரிய மகிமை நம்மகிட்ட இருக்குதா? பெலிஸ்தர் பாளையத்துக்குள்ள போகுது, தாகோனுக்கு முன்னாடி கொண்டு போய் வைக்கிறாங்க. வசனம் சொல்லுது, தாகோன் முகம் குப்புற விழுந்தது. இதுதான் அந்த பெட்டிக்குரிய பவர். தானியேலை கொண்டு போய் பாபிலோன்ல நிக்க வைக்கிறாங்க. ரெண்டாம் அதிகாரம் சொல்லுது, தானியேலுக்கு முன்பாக நேபுகாத் நேச்சார் முகங்குப்புற விழுந்தான். இதுதான் அந்த பவர். அவன் தான் அந்த உடன்படிக்கை பெட்டியோட பவர். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நெருப்புல தூக்கி போடுறாங்க. அவனுக்கு முன்பாக அவன் முகங்குப்புற விழுந்தான். அதுதான் அந்த பவர். கர்த்தருக்கு முன்பாக பணியணும், வந்து விழணும். உனக்குள்ள அவர் இருக்கிறார்னா அந்த வல்லமை வெளிப்படணும்.